வெற்றி வெற்றி வெற்றி. கரூர் வழக்கில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மீது எந்த ஒரு தவறும் கிடையாது. பத்தாயிரம் பேர் வருவார்கள் என்று தான் நாங்கள் மனு கொடுத்தோம். பொதுமக்கள் தலைவர் மீது இருக்கக்கூடிய பாசத்தினால் வெளி மாவட்டங்களிலிருந்தும் கிராமங்களிலிருந்தும் வந்துவிட்டார்கள். கட்டுப்பாடை ஏற்படுத்தக்கூடிய வகையில் காவல்துறையினர்கள் செய்ய தவறியது ஏன்? குறிப்பாக இதற்கு முன்னால் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில்குமார் முழுக்க முழுக்க திமுகவின் தலைவர் விஜய் அவர்கள் செய்த தவறுதான் என்று சுட்டிக்காட்டி பட்டியலிட்டார். பத்து கேள்விகளையும் குறை கூறும் விதமாகவே தெரிவித்திருந்தார். செந்தில் பாலாஜி அவர்கள் வழக்கின் பொழுது செந்தில்குமார் நீதிபதியாக தேர்வு செய்யப்பட்டார். அதாவது மதுபான ஊழல் வழக்கு முறைகேடு வழக்கில் அப்பொழுது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிராக ஆவணங்கள் இருந்தபோதும் கூட அந்த வழக்கை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று கூறவில்லை. மாறாக நான் இந்த வழக்கில் இருந்து விடுபடுவதாகவே செந்தில்குமார் அவர்கள் தெரிவித்தார். அதற்கான சாட்சிகளும் சமூக வலைதளங்களில் தவெகவின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் பரப்பினார்கள். நீதிமன்றமே, குறிப்பாக நீதியரசர் எந்த ஒரு சமூக சமய வேறுபாடு இல்லாமல் உண்மைக்கு புறம்பாக கூறாமல் எது உண்மையோ அவர் தாழ்ந்தவராக இருந்தாலும் உயர்ந்தவராக இருந்தாலும் உண்மை என்றால் அதை கூறும் விதமாகத்தான் உங்களை நீதியரசர் என்று கூறுகிறோம். ஆனால் நீங்கள் திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டதன் காரணமாக இந்த வழக்கை நீங்கள் விசாரணை செய்யக்கூடாது. நீதிபதியை மாற்றுவதற்கு உச்சநீதிமன்றத்தில் மனு கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணைக்கு இன்று வந்துள்ளது. மேலும் நீதிபதி செந்தில்குமார் அவர்களை மாற்றுவதற்கும் தற்பொழுது உச்சநீதிமன்றம் முடிவெடுத்திருப்பதாகவும் இதன் மூலமாகவே நிச்சயமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு வெற்றி என்ற முதல் தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. அடுத்தடுத்த விசாரணையில் உண்மையான சாட்சியங்கள் ஆதாரங்களுடன் முன்வைக்கப்படும் பொழுது கரூரில் நடந்த பின்னணி என்ன, இது முழுக்க முழுக்க விஜய் அவர்கள் மீது தவறே கிடையாதா என்று கேட்டால் அவர் மீதும் தவறுகள் இருக்கிறது. நாம் திமுகவிற்கு எதிராக பேசக்கூடியவர்கள்தான். ஆனாலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது தவறுகள் இருக்கத்தான் செய்கிறது. நாம் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆதரவாக பேசக்கூடியவர்கள் தான். ஆனால் தமிழகத்தில் ஆளக்கூடியது யார்? திமுக தான். எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் திமுகவினர்கள் செயல்பட்டார்களா? திமுகவின் பொதுக்கூட்டமோ பிரச்சார கூட்டமோ நடத்தக்கூடிய இடம் மிக பிரமாண்டமாக அமைகிறது. அப்பொழுது பிற கட்சிகள் பொதுக்கூட்டங்களோ பிரச்சார கூட்டங்களோ நடத்தினால் எதற்காக குறுகிய இடங்களை கொடுக்கிறது? உங்களுக்குள் அரசியல் இருக்கலாம், ஆனால் மக்கள் அனைவருக்கும் நீங்கள் தான் முதல்வர், நீங்கள் தான் தமிழகத்தை ஆட்சி செய்கிறீர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது.